அவ்வளவு வரை காத்த பிடிச்சி முறுக்குனா அப்புறம் தான் சுதந்திரம் கிடைச்சது. உன்னுடைய வரலாறு தெரியுமா உனக்கு? இன்னைக்கு அவ்வளவு பேரும் ஓடி அலைகிற தம்பிமார்களா, உங்களுடைய வரலாறு என்ன? உங்க தாத்தா பாட்டி இருக்காங்க, வரலாறு சொல்லுவாங்க. அன்னைக்கு அடிமைத்தனமாக இருந்து போய் ஐயா வேலைக்கு அவங்ககிட்ட போய் சாணியால போகணும் காலையில் வீட்டுக்கு. எல்லாம் இந்த சுத்தாப்படி கிராமம் போகிறோம். அன்னைக்கு பண்ணை இருந்துச்சு, சம்மலிங்காரம் பண்ணை இருந்துச்சு, வள்ளியாயிரம் பண்ணை இருந்துச்சு, எத்தனை பண்ணை இருந்துச்சுங்க. அவ்வளோ பண்ணையிலும் வேலை பார்த்தவன் தான் நம்ம தாப்பா பாட்டி, இப்போ தாத்தா பாட்டி பூட்டு எல்லாரும். இன்னைக்கு இந்த மேடை ஏறி பேசுறதுக்கு யார் இந்த இது கொடுத்தா? வருவான், உங்களுக்கு 1000 கொடுத்தா 5000 விட்டாங்க. 5000 50,000 எங்கே கொடுக்கான்? உண்டு அவ்வளோ பெரும்போக்கில் போல் நட்டுறான். புதியமுத்தூரில் பெரும்போக்கில் போல் நட்டி தான் உங்களுக்கு 50,000 கோயில் கொடுக்கான். அவன் 50,000 கிடையாது, 50 லட்சம் எடுக்கான். 50 லட்சம் எடுக்கிறவன் 5000 கொடுக்க மாட்டானா? ஏன்ட்ட சொல்லுங்க, பேர சொல்லுங்க. இந்த ஏரியாவை கட்டமண்ணு ஆக்கி விட்டான் 5 வருஷத்தை. இன்னைக்கு அவ்வளவு கொந்தளிச்சு போயிருக்கான். நாய்க்கரை ரெட்டியாரு கோணர் தான் இந்த சில்லானத்தில் 250 ஏக்கரை மீட்டி கொடுத்துச்சு இந்த மலை. அவ்வளோ கீழாச்சி மரும பிரிச்ச வித்து விட்டான் புறாத்தையும் இந்த பிளான்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஊரோட 2 பேரும் பிடிச்சி ஆட்டம் வந்தாங்க. ஐயாவிட்ட கூட்டு போய் தான் தூத்துக்குள்ள வச்சு இந்த 250 ஏக்கரையும் பத்திரத்தை அவங்க பேர்ல இருந்த பத்திரத்தை இவங்க பேர்ல ரிஜெக்ட் பண்ணி அடிச்சு மாற்றி கொடுத்தாரு. எந்த சாதனை படிக்கல உங்களுக்கு? என்ன செய்யல? அன்னைக்கு 96 எம்எல்ஏ இருக்கும் போது நீங்க இந்த இடம் பார்த்தீங்களா? நீங்க இப்ப இருக்க எம்எல்ஏ எதையோ வந்துட்டான், நான் பண்ணிட்டான், எப்பா அப்படி பண்ணிட்டான், என்ன பண்ணுவான்? ஒன்றும் பண்ண மாட்டான், புடுங்க மாட்டான். அங்க போய் சட்டமன்றத்தில் போய் தலையை ஓட்டி இப்படி இருப்பான். மழை போச்சுன்னா சட்டமன்றம் அலறும், தமிழ்நாடே அலறும். இன்னைக்கு ஏன் அலறல? 10 வருஷமா முடியல, உங்களால முடியல. என்னதான் ஓட்டு போட்டாலும் 1000 2000 ஓட்டு போடுவீங்க, ஓட்டு போட்டு அவனை பார்த்து பார்த்துக்கிட்டே இருப்பிய. பிறகு 200 கொடுப்பான், ஓடுவிய, வேனில் ஏறிக்கிட்டு டக்கு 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 ஓடுவிய. அங்கே ஓடி ஒரு புரியாமல் விட்டு இறக்கி விட்டு போயிடுவான். அந்த 1000 500 ஓட்டுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தான் 10 வருஷம் நம்ம பாலடைஞ்சு போயிட்டோம். இந்த அரைக்கிற புதிய முத்திர உங்க ஊரில் தான் அன்னைக்கு எம்எல்ஏ எலெக்ஷன் தேர்தலில் ஐயா பேர் பிடிச்ச உடனே 2006 16 தலைவர் மாறல. ஏன் ஜவரத்துக்கு அங்கேருந்து காணு இங்கே வரைக்கும் போட்டேன். இல்லை இந்த பொண்ணாச்சி வந்தால் சலக்குன்னு தண்ணி அடிக்கும். எத்தனை இந்த கிளையும் அங்கேருந்து இங்கே வரைக்கும் தண்ணியாக கிடக்கும். இந்த காடை நான் தான் போய் கலெக்டரேட்டில் பேசி ஐயா பேரை சொல்லி கலெக்டரேட்டில் பேசி அங்கேருந்து 10 லட்சம் வாங்கிட்டு வந்து அங்கேருந்து காணு இங்கேருந்து காணு, அந்த கிளையப்பட்டி கிளையமுகட்டு காணு, அந்த ரோடு, இதில் ஒரு ரோடு, காமராஜ் நகர் காணு, எந்த காலத்துக்காரன் போட்டு கொடுத்தான்? அவங்க இல்லைன்னா நான் போட முடியாது. அது மாதிரி பார்த்து இன்னைக்கு நான் செய்வேன். இன்னைக்கும் புதிய முத்திரைக்கு என்ன குறை சொல்லுங்க, என்னால் முடியும். அது புதிய தமிழத்தால முடியும், பிறகு எவனாலையும் முடியாது, எந்த கொம்பனாலும் முடியாது. இன்னைக்கு சொல்றேன், ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கூட எங்களால தான் முடியும். இன்னைக்கு போவோம், ஓடி ஓடி பண்ணிக்கோ. என்ன நடந்திருக்கு, என்ன நடந்துச்சு இங்க ஆர்வமங்கலத்துல?
என்ன நடந்துச்சு மணக்கரையில், என்ன நடந்துச்சு நாங்குநேரில்? நம்ம கிட்டத்தட்ட இளைஞர்களை 45 பேர் 30 பேர் இழந்திருக்கோம். அவ்வளோத்துக்கு நாங்கள் தான் போய்கிட்டு இருக்கோம். யாரும் போகலையே. ஓடியாரில் அங்கே ஓடியாராங்களா? உங்ககிட்ட ஓட்டு வாங்கினவன் வரமாட்டான். அவன் ஓட்டு வாங்குறோட சரி உங்களை நோட்டாவில் போட்டுருவான் கிடங்கன்னு. நாம அப்படி கிடையாது. நீங்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் உங்கள்கிட்ட தான் இருப்போம் நாங்கள். நீங்களும் நானும் ஒன்றா தான் இருக்க முடியும், வேறு யாரும் ஒன்றா இருக்க முடியாது. நம்ம பிள்ளைகள் எங்கெங்கேயோ வேலை பார்க்குது, அவ்வளோத்துக்கும் பாதுகாப்பு யாரு? நம்ம தானே பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால சொல்கிறேன், இன்னைக்கு இல்லை என்னைக்கு இருந்தாலும் நம்மளுடைய வளர்ச்சி நம்மளுடைய புதிய தமிழக வளர்ச்சியாக தான் இருக்குமா தவிர திமுக வளர்ச்சியும் இருக்காது, அண்ணா திமுக வளர்ச்சியும் இருக்காது. கம்யூனிஸ்ட்காரன் சீமா வாரான், சாமான வர வாரான் உட்காந்து அவனுக்கு வரலாறு தெரியுமா? அந்த தேவடி அவனுக்கு வரலாறு தெரியுமா? நான் போய் இலங்கை ஜெயிலில் இருந்திருக்கேன். 96ல 2006ல இலங்கை ஜெயிலில் நான் இருந்திருக்கேன். இலங்கை பற்றி அவனுக்கு தெரியுமா? ஏன்னா நேரில் போடல பேச சொல்லுங்க ஏன்டா மைக்கில் அவனுக்கு நான் நேரம் பேசுகிறோம். இலங்கையில் என்ன நடக்குது தெரியுமா? தமிழனே தமிழை கொண்டுகிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம தமிழனே தமிழை கொண்டுகிட்டு இருக்கான், சிங்களம் கூட சேர்ந்துக்கிட்டு. எங்க ஒழுங்கா இருக்கான் தமிழ? இவன் வந்து நான் தமிழன் நான் தமிழன், என்னடா நீ நான் தமிழ? 96ல எங்கடா போன நான் தமிழ? அன்னைக்கு நீ பிறக்கலையா? அன்னைக்கு நீ பிறந்தானே இருந்தா உனக்கு மணக்கரைக்கு வாயா, அன்னைக்கு நான் தமிழன் செத்துருக்கான். அவன் மணக்கரை செத்த தமிழ் இல்லையா? நாங்களே செத்தோம் தமிழ் இல்லையா? கள்ளக்குறிச்சி செத்தவன் தமிழ் இல்லையா? இங்க நீங்க ஆர்வம் செத்துருக்கான் தமிழ் இல்லையா? வாழ எடுத்து போராடும் பார்ப்போம். புதிய தமிழன் தாண்டா போராடும், வேற எவனும் போராட மாட்டான். ஓட்டுக்காக வந்தா பேசுவான், மைக் போட்டு மேடையில் அப்படி பேசுகிறேன் இப்படி பேசுகிறேன்மா, அதெல்லாம் பேசுகிற கதையாகாது. புதிய தமிழகம் மட்டும்தான் உங்களுக்காக போராடும், உங்களுக்காக என்ன செய்ய தயாராக இருக்கும். அரணான பாதுகாப்பு வேணும்னா புதிய தமிழகம் மட்டும்தான் இருக்கணும். 1000 பேர் சொல்லிட்டு போயிடுவான் ஓட்டுக்காக வேண்டி. எவ்வளவு செய்ய முடியும் இன்னைக்கு? 96ல இருந்து 2001ல இருந்து நாங்கள் எத்தனை கலவரத்தை சந்திச்சிருக்கோம், எத்தனை உங்களுக்காக எங்களுடைய உயிரை இன்னுயிரை பணைய வச்சு கூட அலைஞ்சிருக்கோம். எங்களுக்கெல்லாம் பொம்பளை சோறு கொடுக்க மாட்டா, ராத்திரிக்கு வீட்டுக்கு போடான், கேட்ட புட்டி போட்டே படுத்துக்கிடுவா பேசாம. இவன் ஊர் ஊரா அலைஞ்சிட்டு வரான், இவனுக்கு எவன் சோறு கொடுக்கப்பா? நாங்கள் அவன் சோறு கொடுக்கறதும் பரவாயில்ல, என்னுடைய சமுதாயத்துக்கு என்னுடைய ஒரு துளி ரத்தம் இருக்க வரைக்கும் உழைப்பேன்னு சொல்லுவேன். என் உடம்புல ஒரு துளி ரத்தம் இருக்க வரைக்கும் சமுதாயத்துக்கு கட்டாயம் உழைப்போங்கிற முடிவுல நாங்கள் இன்னைக்கு இருக்கிறோம். 5க்கு 10க்கு ஒரு வேவை கையில் நிற்கல. இன்னைக்கு 5 வருஷம் ஆச்சு. இவன் எம்எல்ஏ வந்தான், சேர்மன் இருந்தான், ஒரு உத்தரவு வைக்க டெண்டர் வைக்கலாம் போகல. தெரியுமா உங்களுக்கு? என்னுடைய வளர்ச்சிக்கு நம்ம வரலாறாக இருந்தால் தான் வளர முடியும், கோழையா இருந்தால் வளர முடியாது. என்னைக்கும் வரலாறை கொண்டு வரணும், நம்ம வரலாறோட தான் வாழ முடியும். நீங்க இப்போ அவன் பின்னால ஓடின, இவன் பின்னால ஓடின, அவன் கொடுத்தா இவன் அவன் கொடுப்பான். அவன் எப்படி கொடுப்பான்? பொண்டாட்டி அவனும் களை எடுத்து கொடுக்காங்களா? இல்லை உங்களை மாதிரி மண் வெட்டி கொடுக்காங்களா? இல்லை உங்களை மாதிரி மற்ற வேலை செஞ்சு கொடுக்காங்களா? கொடுக்க மாட்டான். அவன் பல கோடி கொள்ளை அடிக்கான். உங்களுக்கு இப்போ ஒரு 50,000 கொடுத்தோன்னு எப்பா அண்ணன் கொடுத்தாரு, பாண்டியர் கொடுத்துட்டாரு. அவருக்கு பாண்டியர் பேர் எப்படி வந்துச்சு?
அது எப்படி தெரியுமா? அவருக்கு பாண்டியர்னு எப்படி பேர் வச்சு சொல்லுங்க. யாருக்கா தெரியுமா பாண்டியர் பேரு? பாண்டியர் பேர் வந்தது இமயமலை வந்தா அப்புறம் தான் பாண்டியர்னு பேர் வந்துச்சு. இல்லைன்னா அந்த பாண்டியர் பேர் யாருக்கும் வராது. சொல்லுவான், இன்னைக்கு நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளும்பா. பெரிய ஆளுக்கெல்லாம் என்ன செய்ய 96ல இருந்து 2006, 2011, 2020, 2021 என்ன செய்ய? இந்த சமுதாயத்துக்கு என்னையா நீ உழைச்சிருக்க சொல்லு. என் சமுதாயத்துக்கான அங்கே போர்க்களம் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண, அதை பண்ணி கொடுத்துன்னு சொல்லு. கவர்மெண்ட்டில் நிதி கொடுத்தா ஒரு பில்டிங் கட்டியிருப்ப, பிறகு என்ன செஞ்சிருப்ப? அதை நான் கட்டவனே, எனக்கு கட்ட முடியாது. அதை கவர்மெண்ட்ல நிதி கொடுப்பான், எம்எல்ஏ நிதி கொடுப்பான், அதை கொடுப்பான். அதை கூட இப்போ வந்தால் நிதியை பூரா கம்மா காட்டில் போட்டான் போராதியம். அவங்களாம் கம்மாயை போட்டு தோண்டி அரை குறையாக தோண்டி போட்டு போயிட்டாங்க. என்ன செஞ்சிருக்காங்க உங்களை? ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் நான் பேசுகிற ரொம்ப நேரம் பேச வேண்டிய நேரம்லாம் இருக்குது. ஒரு நேரம் பேசுவேன். மழை பயமாக இருக்கிறனால உங்களுக்கு சொல்கிறேன். புதியமுத்தூருடைய என்னுடைய ரத்தத்தின் சொந்தங்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, என்னை இந்த மேடை ஏறி அழகு பார்த்து பேச வச்ச எனது அருமை ஐயா, எங்களுடைய நிறுவன தலைவர் ஐயா அவர்களை வணங்கி, இந்த ஊர் மக்களுடைய உங்களுடைய தாய்மார்களுடைய வணங்கி, பெரியோர்களை வணங்கி, என்னுடைய இன்னொரு இளைஞர்களை வணங்கி நான் சிறிது விடைபெறுகிறேன் என்று நன்றி, வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களாம்மா? அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் 2 நாள் சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நேற்று மாலை 5:30 மணி அளவில் ஆறுமுகமங்கலத்தில் அண்மையிலே படுகொலைக்கு ஆளான கவினுக்கு இரங்கல் கூட்டம், அதைத் தொடர்ந்து நேற்று மட்டும் 13 கிராமங்களிலே சுற்றுப்பிரயாணத்தை நள்ளிரவு 2 மணி அளவிலே முடித்தோம். இன்று 14 கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு முதல் பகுதியாக புதிய புத்தூரில் நம்முடைய கூட்டத்தை துவங்கி இருக்கிறோம். வழக்கமாக 7, 7:30 மணி என்று சொன்னால் நம்முடைய பெண்கள் எல்லாம் பணிக்கு சென்றுவிட்டு திரும்பிவிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அவர்களெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிகளை பங்கு கொள்வதற்கு சுலபமாக இருக்கும். இருந்தாலும் 14 கிராமங்களுக்கு நாங்கள் செல்லவிருக்கின்ற காரணத்தினாலே இந்த நிகழ்ச்சியை முன்கூட்டியே நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்முடைய புதிய முத்தூர் நடுவுக்குறிச்சியின் நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒரு பொதுக்கூட்டத்தை போல ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். முதற்கண் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய மத்திய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அட்வொகேட் ரமேஷ்குமார், ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் மற்றும் முருகேசன், வழக்கறிஞர் ஜெகன், ஒன்றிய செயலாளர் பாஸ்கர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் எஸ்.எம். செல்லத்துரை, மகளிர் அணி பொறுப்பாளர் சரஸ்வதி மற்றும் உடன் வருகை வந்திருக்கின்ற நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள், இந்த கிராமத்தினுடைய இளைஞர்கள், புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை பொறுப்பாளர் குட்டி உட்பட அனைத்து நண்பர்களுக்கும் முதற்கண் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு இது போன்ற ஒரு கூட்டத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். பொதுவாக நான் ஒட்டப்பிடாரம் செல்கின்ற வழி அல்லது வருகின்ற வழியிலே நம்முடைய இளைஞர்களையும் தாய்மார்களையும் சந்திப்பேன். அதிக நேரம் பேச இயலாது. இந்த நிகழ்ச்சி உங்களிடத்திலே பேசுவதற்காகவும் உங்களை எல்லாம் சந்திப்பதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் இது. தேர்தல் நேரம் இல்லை என்றாலும் கூட எல்லா கிராமங்களுக்கும் மக்களை எல்லாம் சென்று சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் என்னுடைய சுற்றுப்பிரயாணத்தை துவக்கினேன்.
April, May, June, July, August என்று 4 மாதமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு நான் தொடர்ந்து சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறேன். மற்ற அரசியல் கட்சிகளைப் போல மிகப்பெரிய அளவுக்கு பொருள் செய்து ஆட்களை எல்லாம் பணம் கொடுத்து திரட்டி பிரம்மாண்டத்தை காட்டுகின்ற நிலையிலே நம்முடைய கட்சி கிடையாது. நாம் அதனுடைய அந்த எண்ணத்தை கொண்டவர்களும் அல்ல. மாறாக ஏழை எளிய மக்கள் எங்கே இருக்கிறார்களோ, கிராமங்களிலே வாழ்கிறார்களோ, அவர்களை அவருடைய இல்லத்திலே, அவருடைய இருப்பிடத்திலே சென்று சந்திப்பதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொன்று தொட்டு இருக்கக்கூடிய நடைமுறை. அந்த வகையில தான் ஒவ்வொரு குக்கிரமாகவும் சென்று அந்த மக்களை அவருடைய இடத்திலேயே நான் சந்தித்து வருகிறேன் என்று நம்முடைய புதிய முத்தூர் நடுவர்குறிச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியான தருணத்தை எண்ணி நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த கூட்டத்தை பொறுத்த மட்டும் 2-3 முக்கியமான விஷயங்களை உங்களிடத்திலே சொல்வதற்காக, ஒன்று, நான் முதலே சொன்னது போல நீண்ட நாட்கள் ஆயிற்று நம்முடைய மக்களை எல்லாம் சந்தித்து, நம்முடைய கிளை நிர்வாகிகளை சந்தித்து, கிளை பொறுப்பாளர்கள், கிளை ஆதரவாளர்களை சந்தித்து, எனவே ஒவ்வொரு எங்கெல்லாம் புதிய தமிழகம் கட்சி கிளை இருக்கிறதோ அந்த கிளைக்கு சென்று அந்த மக்களை சந்திப்பது என்பதுதான் முதல் அடிப்படை. மேலும் புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை உறுப்பினர்களை வீடுதோறும் சென்று சேர்க்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து இதை பிப்ரவரி மாதம் இங்கே மாவட்ட கூட்டம் நடந்த போதே சொல்லியிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர். இந்த மக்களுடைய ஆதரவோடு தான், இந்த மக்களுடைய ஒத்துழைப்போடு தான், இந்த மக்களுடைய உணர்வுகளோடு தான் புதிய தமிழகம் கட்சி தட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. 1994ஆம் ஆண்டு கொடியங்குளம் நிகழ்ச்சிக்கு முன்பு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட காலத்திலே இருந்து நான் தொடர்ந்து இந்த மக்கள் மத்தியிலே பணியாற்றி வருகிறேன். இந்த மக்கள் மத்தியிலே இந்த மக்களை அடிப்படையாக கொண்டு கூட்டமைப்பு உருவாக்கினாலும் புதிய கட்சி உருவாக்கினாலும் எந்த விதமான தடையுமின்றி, எந்த விதமான கட்டுப்பாடுமின்றி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்காக நாம் போராடி வருகிறோம். 1996 2011 16 வரையிலும் நம்முடைய ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் இதே புதிய முத்தூர் நீண்ட நெடுநாட்களாக பேருந்து நிலையம் கட்டப்படாமல் இருந்தது. எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்பு வந்து சென்றிருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள்.
அதற்கு எந்த விதமான முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லை. ஆனால் மிகவும் நேர்த்தியாக இன்று வரையிலும் அனைத்து பகுதி மக்களுக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில இந்த பேருந்து நிலையம் புதியமுத்தூருடைய மையப்பகுதியில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக. இந்த பகுதியில முதலியார் மக்கள் நிறைந்து வாழக்கூடிய பகுதியில அப்பொழுது ஒரு கோரிக்கை வைத்தார்கள், இந்த பகுதியிலே குடிநீருக்கு தொட்டி இல்லை என்று சொல்லி. ஆனால் அந்த பகுதியிலே தொட்டி கட்டுவதற்கு உண்டான நில அமைப்பு இல்லை, பாறை, அங்கே அஸ்திவாரம் தோண்ட முடியாது. வந்த கான்ட்ராக்டர் எல்லாம் ஓடிவிட்டார்கள், இதில் போனால் சிக்கிக் கொள்வோம், நமக்கு எந்த லாபமும் வராது என்று. அன்பு சார் பரமசிவம் அவர்களை அழைத்து இந்த பகுதியிலே நாம் எப்படியாவது அந்த நீர்த்தேக்க தொட்டியை கட்டித்தர வேண்டும் என்று அவர் சொன்ன உடன் அதை ஏற்றுக்கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் ஒரு கான்ட்ராக்டரால் செய்ய முடியுமா என்று சொன்னால் இன்னைக்கு இருக்கிற கான்ட்ராக்டர் யாரும் செய்ய மாட்டார்கள். ஒருவேளை கடற்கரை கூட போய் செய்வாங்க, மலை மேலே செய்வாங்க. அங்கே பாறையை வந்து உடைத்து சிறு சிறு துகள் துகளாக உடைத்து என்று சொன்னால் அனைத்தும் குடியிருப்புகள், வெடி வைத்தால் குடியிருப்புகளுக்கு பாதிப்பு வரும். எனவே அந்த பாதிப்பும் வரக்கூடாது, அதே சமயத்தில் அஸ்திவாரமும் தோண்ட வேண்டும். பாறை மேலே மெல்ல மெல்ல சிறு சிறு சிப்ஸுகளை போல எடுத்து உடைத்து இன்று வரையிலும் ஒரு சிறிய ஒரு விரிசல் கூட இல்லாத அளவிற்கு வந்து ஒரு நேர்த்தியான நீர்த்தேக்க தொட்டியை நான் வந்து இப்போ கட்டி கொடுத்திருக்கிறோம். இங்கே நான் 2016 மீண்டும் இந்த தொகுதியில போட்டியிட்ட போது நான் வந்து வெகு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு அடைந்தோம், 463 வாக்குகள் வித்தியாசத்தில். அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய வெள்ளம் சென்னை காட்டிலும் தூத்துக்குடியில மிகப்பெரிய பாதிப்பு. விவசாய நிலங்கள் எல்லாம் பார்த்து பல விவசாய பயிர்கள் எல்லாம் அழுகி போய்விட்டுனா ஆடு மாடுகள் செத்து போயிட்டு தூத்துக்குடியினுடைய மாநகரம் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஏற்பட்டது. தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தூத்துக்குடி மாநகராட்சியில 20 வார்டு கம்ப்ளீட்டா மூழ்கிட்டு அன்றைய ஆட்சியாளர் வந்து அந்த நீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. நான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடுத்து நானே ஒவ்வொரு விசாரணைக்கும் நேராக சென்று அப்பொழுது 2 நீதிபதிகள் இருந்தார்கள். உண்மை நிலையெல்லாம் எடுத்து சொல்வோம். அவர்களுக்கே சில சந்தேகம் வந்து வேறு குழு அனுப்பியெல்லாம் சோதித்த பிறகுதான் அந்த வழக்கை விசாரித்தார்கள். இரவு 8 மணி 8:30 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து ஆட்டோவில் ஜெனரேட்டரை வைத்து அந்த விளக்குழியில எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்பதை எல்லாம் ஆய்வு செய்து கொண்டு போய் அடுத்த நாள் காலையில 10:30 மணிக்கு நீதிமன்றம் சந்திப்போம். ஒரு மோட்டார் கூட வைக்க முடியாது என்று சொன்ன நிலையை மாற்றி 1500 பம்ப் செட்டுகள் வைத்து அந்த தண்ணீரை வெளியேற்றி அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களை வீடுகளுக்கு நாங்கள் வந்து குடியேற்ற வைத்தோம். அதே போல எல்லா கிராமங்களுக்கும் சென்று ஆய்வு செய்து ஒவ்வொரு விவசாயிக்கும் நட்டஈடு கொடுக்க வேண்டும் என்பதனுடைய அடிப்படையில் தான் எண்ணற்ற விவசாயிகளுக்கு பயிர் இழப்பீடுகள் வந்து சேர்ந்தது, ஆடு மாடுகளுக்கு இழப்பீடு வந்து சேர்ந்தது. எனவே அந்த 5 ஆண்டு காலம் இந்த பகுதியிலே எந்த விதமான வேறுபாடுகள், இது இந்த சாதி, இந்த மதம், இந்த மொழி என்று எதுவும் பார்க்காமல் ஒரு பகுதியை, ஒரு கிராமத்திற்கு என்ன அடிப்படை தேவையோ அதை வந்து நாம் செய்து கொடுத்தோம். நம்ம 2014 வெற்றி பெற்று வந்திருந்தால் புதியமுத்தூரை ஒரு திருப்பூரை போன்ற ஒரு ஜவுளி பூங்கா இங்கே வந்திருக்கும் என்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம். ஆனால் நம்மளுக்கு அப்போ வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அதே போல இந்த பகுதியில் பைபாஸ் இருந்த மக்கள் கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் வந்து சேர்ந்திருக்கும். ஆனா இந்த 10 ஆண்டு காலம் நம்முடைய புதியமுத்தூருக்கு எந்த விதமான வளர்ச்சியும் வந்து சேரல. இல்லைன்னா புதியமுத்தூர் ஒரு மிகப்பெரிய நகரம், தூத்துக்குடிக்கு அடுத்தபடியாக புதியமுத்தூர் வந்து ஒரு பேசப்படக்கூடிய நகரமாக மாறியிருக்கும். ஆயிரக்கணக்கான பேருக்கு இன்னும் வேலை வாய்ப்பு திறந்திருக்கும். இருந்தாலும் 10 ஆண்டு காலம் கழிந்து போய்விட்டது என்பது வருத்தம்தான். இன்னும் 8-9 மாதத்தில் மீண்டும் 2026 தேர்தல் வர இருக்கிறது. இனிமேலாவது நம்முடைய மக்கள் விழிப்போடு இருந்து, புதியமுத்தூர் மக்கள் மற்றும் சுற்றுவட்டார விவசாய மக்கள் விழிப்போடு இருந்து, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பாடுபட வேண்டுமே தவிர அவர்கள் ஏழை எளிய மக்களை நிலங்குறைய அபகரிக்கக்கூடாது. ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஓட்டப்பிடாரத்தில்? அண்ணனும் தம்பியும் சேர்ந்து ஓட்டு வாங்குறதுக்கு ஊர் ஊரா போய் நான் சொந்தக்காரன் பந்தக்காரன் மாமன் மச்சான் அப்படின்னு திடீர்னு 95 கோடி நிகழ்ச்சி போது வரல, எத்தனையோ சம்பவங்கள் நடந்த போது வரல. 2021லையும் 19லையும் நாம் வந்து கூட்டணிக்குள்ள போகாதனால அதை பயன்படுத்தி கொண்டு பொய்யெல்லாம் சொல்லி இந்த ஏழை எளிய மக்களை ஏமாற்றி நான் உள்ளூர்காரன் வெளியூர்காரங்கிறதெல்லாம் சொல்லி ஓட்டு வாங்கி சென்றார்களே. ஒரு நாள் சட்டமன்றத்தை எழும்பி ஏதாவது இந்த நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது ஒரு திட்டம் வர வேண்டும், புதியமுத்தூருக்கு ஒரு திட்டம் வர வேண்டும் என்று பேசியது உண்டா? எதுக்காக வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அனுப்புகிறோம்?
ஆனா அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்க அவங்க? எங்கெல்லாம் சாதாரணமான ஒரு ஏழை ஒரு பண்டாரம் இருப்பானோ, ஒரு ஆசாரி இருப்பானோ, ஒரு சாதாரண ஏழை எளிய விவசாயிகள் யாதவ சமுதாயத்தில் இருப்பாங்களோ, அவங்கள அரட்டி மிரட்டி அவங்களுடைய நிலங்களை எழுதி கொடுறா இல்லைன்னா கொண்டு போடணும்னு மிரட்டி அப்படி நிலங்களை அபகரிப்பது. சத்துணவு வேலை வாங்கி கொடுக்குறேன், அங்கன்வாடியில வேலை வாங்கி கொடுக்குறேன், ரேஷன் கடையில வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் பணம் வாங்கி ஏமாத்துறது. இதான் சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை. இதுக்காக மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய எந்த சட்டமன்ற உறுப்பினரும் இவ்வளவு மோசமாக, இவ்வளவு தொகுதிக்கே அவமானத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மோசமா இல்லை. சில பேர் சில தவறுகள் செய்வார்கள், மண்ணில் ஆற்றுல மண்ணை விடுவான், ஒரு பாறை உடைப்பான், அது வேற. ஆனால் இந்த ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி இன்னும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லாத பகுதி, மிக மிக பின்தங்கிய பகுதி, நிறைய ஏழைகள் இருக்கக்கூடிய பகுதி, வளர்ச்சி அடைவதற்கு உதவ வேண்டிய பகுதியில போய் அண்ணன் தம்பி, அண்ணன் ஒரு பக்கம் கொள்ளை, அண்ணன் வந்து நில அபகரிப்பு. வெண்டு மில்லுக்கு போனா அங்க யாராவது ஒரு நாய்க்கிற ஒரு ரெட்டியாருடைய நிலம் வந்துன்னா நீ உனக்கு கவலைப்பட வேண்டாம், முதல் நாள் வந்து ஒண்ணு பேசுவான், ரெண்டாவது நாள் பேசுவான், உடனடியாக இரவோடு இரவா அவங்களை கேட்காம அவங்க நிலத்துக்குள்ள பாதை போட்ட வேண்டியது. ஸ்டேஷன்ல இவனே ஆள் அனுப்புவான், அடுத்த நாள் பஞ்சாயத்து பண்ணுவான், அதுக்கு பிறகு காசு கொடுத்து அந்த மக்களை வந்து மிரட்டி மிரட்டி போக முடியும். இப்படி ஒரு அராஜகமான ஒரு கேங்ஸ்டர்ஸ், ஒரு அண்ணன் தம்பி சேர்ந்து, சண்முகையாவும் அவன் தம்பி அண்ணன் முருகேசன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தொகுதிக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இதையெல்லாம் நம்முடைய நடுவுக்குறிச்சி மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடந்த தேர்தலில் புரிஞ்சுக்கணும். ஊருக்கு 4 லட்சம் கொடுக்குறாங்க, 5 லட்சம் கொடுக்குறாங்க, அவங்க ஓட்டுக்கு 500 கொடுக்குறாங்க. என்ன அவன் பாக்கெட்ல இருந்தா கொடுக்குறான், அவன் சம்பாதிச்சா கொடுக்குறாங்க. இது மாதிரி ஏழைகளை உடைய தலையில அடிச்சு அவங்க கிட்ட இருந்து புடுங்கி அவங்க தான் அதுதானே கொடுக்குறாங்க. எனவே ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிற போது அதுக்குண்டான தகுதிகள் என்ன, இவங்க நம்மளுக்கு பாடு விடுவாங்களான்னு பார்த்து போகணும். அதனால நம்முடைய நடுவுக்குறிச்சி மக்கள், மற்ற மக்கள் எல்லாம் கொஞ்சம் இவங்களை பத்தி நல்லாவே தெரிஞ்சுட்டாங்க. இனிமேல் அவங்க வந்து ஓட்டு கேட்டு இந்த வீதியெல்லாம் போக முடியும்னு போயிடுவாங்க. அந்த ஒரு வாட்டியே போயிருக்கிற வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா அத்தனை வழக்குகள் இருக்குது. சில கருத்துராயா ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இதை விட மோசமா என்ன இருக்க முடியும்? அந்த வழக்கிலேயே அந்த பேர் அடிபடுது. ஆனா இதுக்காகவா வந்து நீங்க எல்லாம் தேர்ந்தெடுத்தீங்க? உங்க எம்எல்ஏ யாருன்னா பேரு சொல்லி பாருங்க, எப்படி மற்றவர் சிரிக்க மாட்டாங்களா? கோயிலுடைய சிலை திருட்டு போகுதுன்னா அதுல பேர் வரலாமா? அவங்க சார்ந்தவங்க பேர் வரலாமா?
உற்றார்கள் பேர் வரலாமா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு பதவி கிடைச்ச உடனே எந்த தவறையும் எந்த எல்லைக்கும் போய் செய்யலாங்கிற அளவுக்கு அவங்க வர்றாங்கல்ல. அதனால நம்முடைய இங்க நடுவக்குறிச்சி மக்கள், சுற்றுலா இருக்கக்கூடிய மக்கள், மக்களுக்கு உழைப்பதற்காகத்தான் அது வந்து பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் சரி, ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும், அது எந்த சிறு பதவியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு உழைக்கணும், நன்மை செய்யணும். ஒரே ஆண்டில் எல்லா நன்மைகளும் செய்யப்படும் சொல்ல முடியாது. இந்த ஆண்டு ஏதாவது ஒன்று செய்யணும், அடுத்த ஆண்டு ஒன்று செய்யலாம். எனக்கு தெரிந்த அளவுக்கு இந்த புதியமுத்தூர் பகுதியில சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த நன்மையும் செஞ்ச மாதிரி தெரியல. இந்த சாக்கடை கூட மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஊர் ஓடிட்டு இருந்தது. அதையெல்லாம் வந்து நவீன முறையில சரி பண்றதுக்காக நான் வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தேன். ஆனால் மக்கள் 2016 வாய்ப்பு கொடுக்காதனால நம்ம அது தொடர்ச்சியாக பணியாற்ற முடியல. 2026 நாம் வந்து இந்த தொகுதியை கைப்பற்ற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். எனவே நம்முடைய மக்கள் அனைவரும் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அந்த நேரத்திலையும் நீங்க ஏமாந்தீங்கன்னா அப்புறம் அதுக்கு இந்த தொகுதி மக்களை முடிவுகள்லாம் போயிடும். எத்தனை நாளைக்கு 100 நாள் வேலையை கை கொடுக்கும். அதனால எல்லாருக்கும் இந்த பகுதியில நல்ல நல்ல தொழில்கள் வரணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், அவருடைய சொந்த நிலம் கைமாறி போகக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று சொன்னால் இன்னும் 8 மாசம் தேர்தல் இருக்குது. ஊர் தலைவர்கள் இருக்கிறீங்க, நாட்டாமை இருக்கிறீங்க. தயவு கூர்ந்து அந்த 4 லட்சத்தை நீங்க கோயிலுக்கு வாங்கி காம்பவுண்டு கட்டினாலும் சாமி வந்து அதை ஏத்துக்கார், கடவுள் ஏத்துக்க மாட்டார். ஏன்னா சில திருடுறவங்க கிட்ட நீங்க வந்து 4 லட்சம் 5 லட்சம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க. நில அபகரிக்கிறவங்க கிட்ட வாங்கி கட்டினா சரியாக்க முடியும். அதனால நியாயமா உண்மையா இருக்கிறவங்க கிட்ட நீங்க வாங்கி செஞ்சா கூட பரவாயில்ல. அதனால நல்லவங்களோட வந்து ஏற்று இது மாதிரி வந்து ஊழல் பேர்வழிகளை எல்லாம் இந்த தேர்தலுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய வகையில நம்முடைய தாய்மார்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்க அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும். சுத்தி சுத்தி எப்படி சம்பவம் நடக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கிறது, உங்களுடைய குரலாக இருக்கிறது புதிய தமிழக கட்சி மட்டும்தான். பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர்னு வந்து 7 பேர் இருந்தது. நம்முடைய பிள்ளைகளை பள்ளியிலே சேர்ப்பதற்கு கல்லூரியிலே படிக்கக்கூடியவர்கள், அரசாங்க ஊழியர்கள் கூட நம்ம சாதி பேரை கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. 10 வருஷம் போராடுங்க, எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. 2021 கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தலில் முக்கியமா அந்த பெயர் மாற்றம் மட்டுமல்ல, எங்களை இந்த எஸ்ஐப்பட்டிருந்தே வெளியேற்று அப்படின்னு சொல்லி வச்ச கோரிக்கை வச்சோம். அதை நிறைவேற்றாதான் தான் நான் வந்து தேர்தலையே புறக்கணித்து நான் தனித்து போட்டியிட்டோம். எனவே இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் வந்திருக்கிறது சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சி தான் என்பதையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். எனவே இதையெல்லாம் பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வேண்டும். ஒரு பெயர் வந்தோடனே அந்த பெயரே வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்தார். எதற்காக நான் பெயர் மாற்றம் கொடுத்திருக்கிறேன் சொன்னால், நம்மை தாழ்வாக பார்க்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த பெயர் மாற்றம் கொடுத்தேன். ஆனா அதை வாங்கிட்டு நம்முடைய இளைஞர்கள் தவறான வழிக்கு போறாங்க. அப்படியெல்லாம் போகாம உங்களுக்கு அடையாளமும் உங்களுக்கு பாதுகாப்பும் உங்களுக்கு வந்து எல்லாவற்றிலும் ஒரு துணையாக இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சி என்பதை மனதிலே வைத்து அனைவரும் புதிய தமிழகம் கட்சியிலே நீங்கள் வந்து உறுப்பினராகணும். இந்த ஊரில் கிளையை ஸ்ட்ராங் பண்ணணும், இளைஞர் அணியை சேர்ந்திருக்கணும். அதே போல மகளிர் அணி என்ற நல்ல அமைப்பையும் நீங்கள் வந்து வலுப்படுத்தி நீங்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கட்சி நிச்சயமாக ஓட்டப்பிடாரத்திலே போட்டியிடும். அப்பொழுது அதை வந்து நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெற்றியடை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.